முத்து, வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
பரவாயில்ல சார், ஏதோ போய்கிட்டு இருக்கு.
இல்லை வருமானம்லாம் எப்படி பரவாயில்லாம வருதா?
ஒரு பக்கம் வருது, வந்தாலும் ஒரு பக்கம் போயிடுது சார். எங்கே வருதுங்க
ஒரு பக்கம் போயிருதா?
<laughs> No, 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 no.
வர்ற வருமானம் அப்படி எங்கத்தான் போகுது?
கேக்குறீங்க? கல்யாணம் காட்சின்னு லெட்டரா வந்து விழுது. செலவு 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 நீண்டுக்கிட்டு போகுது.
அது நீண்டுக்கிட்டு போகுதா?
போனா நஷ்டமாயிருது, போகலைன்னா கஷ்டமாயிருது.
சம்பாதிக்கிறத விட இந்த சமாளிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. என்ன
ஆமா சார், ஆமா சார். சார் நீங்க எப்படி சார் சமாளிக்கிறீங்க?
ஏன் கேக்குறீங்க முத்து? கடுமையா கடந்து சமாளிக்க. இப்படி சமாளிச்சு சமாளிச்சு நான் என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
அதாவது முத்து, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் மெட்ராஸ்ல இருந்து ஒரு இன்விடேஷனை அனுப்புனாரு. நிறைய இன்விடேஷனை பார்த்து பார்த்து இங்க போய் அங்க போய் மண்டை குழம்பி நான் ஒண்ணு பண்ணுனேன். அதான் ஹைலைட்.
அப்ப என்ன பண்ணீங்க?
இருந்து திருநெல்வேலிக்கு இவ்வளவு தூரம் அலைய முடியாது, சரி ஒரு ஆளு தானே அப்படின்னு வாட்ஸ்அப்பில் அந்த கல்யாண லெட்டரை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிட்டார்.
ம் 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 அனுப்பிட்டாங்களா?
ஆமாம், அதுக்கு நான் என்ன பண்ணுனேன்னு தெரியுமா? போனை எடுத்தேன், வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணினேன், ஐநூறுரூவாயை வச்சு அதை போட்டோ எடுத்தேன், முன்னாடியும் பின்னாடியும்.
ம் ம் ம்
என் நண்பருக்கு இதை அப்படி வாட்ஸ்அப்பில் அனுப்பி, நண்பரே நேரில் வர முடியல, உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா வாட்ஸ்அப்பில் மொய் அனுப்பியிருக்கேன், டவுன்லோடு பண்ணிக்கோங்கன்னு அனுப்பிட்டேன்.
ம் ம்.